இந்திய ராணுவ ரகசியங்கள் பாகிஸ்தானுக்கு கசிய விடப்பட்டதா? பஞ்சாப் அதிகாரிகள் செய்தது என்ன? அமித்ஷா அதிர்ச்சி தகவல். களமிறங்கியது உளவுத்துறை. வணக்கம் நண்பர்களே. ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் சம்பவத்துக்கு பிறகு பாகிஸ்தான் உடனான அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துள்ளது இந்தியா. குறிப்பாக பாகிஸ்தானிலிருந்து இந்தியாவுக்கு இறக்குமதி செய்யப்பட்ட அனைத்து பொருட்களும் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது. இதையடுத்து pakishtan மீது போர் தொடுத்ததற்காக இந்திய படைகள் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் இந்தியாவுக்கு எதிரான கருத்துக்களை pakishtan அமைச்சர்கள் வெளியிட்டு வருவது தேவையில்லாத பதற்றத்தை ஏற்படுத்தி வருவதால் பாகிஸ்தானில் முக்கிய அமைச்சர்கள் பலரது இணையதளங்களை மத்திய அரசு முடக்கி வருகிறது. இந்த பரபரப்பான சூழலில் பஞ்சாப் மாநிலத்தை சார்ந்த பாலக்சர் மாஸ்ஜிஸ், சூரஜ் மாஜிஸ் என்கிற இரண்டு போலீசார் இந்திய ராணுவ ரகசியங்களை pakishtan உளவுத்துறை அதிகாரிகளிடத்தில் கசியவிட்டு வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. pakishtan மீது இந்தியா தாக்குதல் நடத்த தயாராகி வரும் நிலையில் அந்த தாக்குதலுக்கு இந்தியா என்னென்ன ஏற்பாடுகளை செய்து வருகிறது, எந்தெந்த நாடுகளிடமிருந்து ராணுவ தளவாடங்களை வாங்குகிறது, எப்போது pakishtan மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டுள்ளது என்பது குறித்த பல ரகசியங்களை இந்த போலீசார் pakishtan உளவுத்துறையுடன் தெரிவித்ததாக கூறுகிறார்கள். இப்படி இந்திய ராணுவ ரகசியங்களை பஞ்சாப் போலீஸ் உயர்மட்ட அதிகாரிகளை லீக் அவுட் செய்துள்ள சம்பவம் டெல்லி அரசியலில் புயலை கிளப்பி இருப்பதோடு அந்த இருவரையும் இந்திய உளவுத்துறையினரையும் கைப்பற்றி காவல்துறை அதிகாரிகள் கைது செய்துள்ளார்கள். அவர்களிடத்தில் இந்திய ராணுவ சம்பந்தப்பட்ட என்னென்ன ரகசியங்களை pakishtan உளவுத்துறையிடம் தெரிவித்தீர்கள் என்று தொடர்ந்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இதையடுத்து சந்தேகத்திற்கு இடமான அனைத்து உயர்மட்ட அதிகாரிகளையும் இந்திய உளவுத்துறை உன்னிப்பாக கவனிக்க தொடங்கியிருக்கிறது. இந்த நிலையில் மத்திய அமைச்சர் அமித்ஷா வெளியிட்டுள்ள செய்தியில், பாகிஸ்தானை தாக்குவதற்கு இந்திய படைகள் தயாராகி வருவதால் இங்கு என்னென்ன நடக்கிறது என்பதை அவர்கள் ஆராய்ந்து வருகிறார்கள். அதன் காரணமாக நாட்டுப்பற்று இல்லாத சில அதிகாரிகளை தங்களது கைவசப்படுத்தி அவர்கள் மூலமாக இந்திய ராணுவத்தின் அடுத்த கட்ட செயல்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை ஆராய்ந்து வருகிறார்கள். தற்போதைய நிலவரப்படி ராணுவ ரகசியங்கள் ரொம்ப சீக்கிரட்டாக வைக்கப்பட்டு வருகிறது. அதனால் இந்தியா அடுத்து என்ன செய்ய போகிறது என்பது யாருக்கும் தெரியாது. அந்த அளவுக்கு தான் அடுத்து pakishtan மீது இந்தியா நடத்தப்படும் தாக்குதல் இருக்க போகிறது. அதோடு இதுவரை pakishtan பார்த்திராத ஒரு அதிரடி போராக இது இருக்கும். அதனால் எங்களிடமிருந்து எந்த ஒரு ரகசியங்களையும் அவர்களால் கைப்பற்றி விட முடியாது. அதோடு இப்போது உயர்மட்ட குழுவில் இருந்த சில காவல்துறையினரை இப்படி pakishtan உளவுத்துறைக்கு இங்கு நடக்கும் தகவல்களை கொடுத்திருப்பதால் இனிமேல் இதைவிட இன்னும் கவனமாக இந்திய ராணுவம் செயல்படும். ராணுவ தொடர்பில் இருக்கும் அதிகாரிகளை கண்காணிக்க கூட சிறப்பு புலனாய்வு படை களத்தில் இறக்கிவிடப்பட்டுள்ளது. அதனால் எக்காரணம் கொண்டும் இந்திய ராணுவ ரகசியங்களை கசிய விட மாட்டோம். மத்திய உள்துறை அமைச்சகம் இந்த விஷயத்தில் இனிமேல் ரொம்ப கவனமாக செயல்படும் என்று மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார்.
அடுத்த செய்தி. இந்தியா ஏவுகணை தாக்குதல் நடத்தாத போதே பாகிஸ்தானில் நடந்த பத்து அதிர்ச்சி சம்பவங்கள். ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு இப்போது வரை pakishtan மீது இந்தியா எந்த தாக்குதலும் நடத்தவில்லை. ஆனால் இந்த முறை கடந்த காலங்களைப் போல் அல்லாமல் நீண்ட கால தாக்குதல் நடத்த வேண்டும், பாகிஸ்தானை நிலைகுலைய வைத்துவிட வேண்டும், இந்தியாவின் பெயரை உச்சரிக்கவே பாகிஸ்தானில் இனிமேல் பயப்பட வேண்டும், அப்படி ஒரு மரண அடி கொடுத்தே தீர வேண்டும் என்று அனைத்து முப்படைகளும் தயார்படுத்திக் கொண்டு வருகிறார்கள். அதோடு பாகிஸ்தானை பொறுத்தவரை இந்தியா இந்த முறை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான் நடத்துவார்கள். அப்போது தீவிரவாதிகள் அழித்துவிட்டு அதோடு நிறுத்திக் கொள்வார்கள் என்றுதான் நினைத்தார்கள். ஆனால் இந்தியாவோ இந்த முறை சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தவில்லை. pakishtan மீது போர் தொடுப்பதற்கு திட்டமிட்டு வருகிறது. இதுவரை தங்களை தாக்காமல் இந்தியா அமைதி காத்து வருவதோடு முப்படைகளுக்கும் பயிற்சி கொடுத்து வருவதால் தற்போது இதன் பின்னணி படு பயங்கரமாக இருக்கும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டார்கள். அதன் காரணமாகவே ஜம்மு காஷ்மீர் தாக்குதலுக்கு பிறகு கடந்த பத்து நாட்களாக கடுமையான குழப்பத்தில் இருந்து வந்த pakishtan தற்போது இந்தியா நீண்ட போருக்கு ஆயத்தமாகி விட்டார்கள் என்பதை புரிந்து கொண்டு தற்போது கடுமையான பதற்றத்தில் இருந்து வருவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதன் காரணமாக இந்திய படைகள் இரு நாட்டு பார்டர் பக்கமே செல்லாத நிலையில் தற்போது pakishtan படைகள் இந்தியா தங்களை தாக்கினால் தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதற்காக எல்லை பகுதியிலேயே முகாமிட்டு இருக்கிறார்கள். அதோடு சிந்து நதியை இந்தியா தடுத்து நிறுத்திவிட்டதால் அங்குள்ள நிலப்பரப்புகள் காயத் தொடங்கிவிட்டன. அங்குள்ள பள்ளத்தாக்குகள் வெறிச்சோடி காணப்படுகின்றன. இதனால் pakishtan ஸ்தம்பிக்கும் நிலை உருவாகி இருக்கிறது. அதோடு எல்லை பகுதிகளில் வாழும் மக்களை வேறு பகுதிகளுக்கு இடம்பெயருமாறு ஆணை போட்டுள்ளார்கள். குறிப்பாக இந்தியாவின் தாக்குதல் இந்த முறை கடுமையாக இருக்கும் என்பதனால் அங்குள்ள பள்ளிகள் மதரசாக்களை பயிற்சி முகாம்களாகவும் மக்கள் தங்குவதற்கான இடமாகவும் மாற்றுகிறார்களாம். இந்த போர் பதற்றம் காரணமாக பாகிஸ்தானில் பதுங்கு குழிகள் அதிகமாக உருவாக்கப்பட்டு வருகிறதாம். இதன் மூலம் இந்தியா தங்களை தாக்கும் போது தாங்கள் தப்பித்துக் கொள்வதற்காக ஏதுவாக இருக்கும் என்று திட்டமிட்டு வருவதாகவும் அங்குள்ள ஊடக செய்திகள் தெரிவிக்கின்றன. அந்த வகையில் இந்தியா இன்னும் pakishtan மீது தாக்குதலை நடத்தாத போதும் இந்த முறை தாக்குதல் கடுமையாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் நடவடிக்கைகளில் pakishtan ராணுவம் படும் தீவிரமடைந்து வருகிறதாம். அடுத்த செய்தி. எல்லையில் தீவிர பதட்டம், பாகிஸ்தானுக்கு பதிலடி கொடுத்த இந்தியா. பஹல்காம் தாக்குதலுக்கு பிறகு போர் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் இந்திய எல்லை பாதுகாப்பு படை வீரர் பூரணம் குமார் என்பவர் பஞ்சாப் மாநில எல்லையில் தவறுதலாக pakishtan எல்லைக்குள் சென்று விட்டார். இதனால் அங்குள்ள ராணுவம் அவரை கைது செய்தது. பூரணம் குமாரை உடனடியாக விட வேண்டும் என்று இந்தியா கோரிக்கை வைத்ததும் இப்போது வரை அவரை pakishtan விடுவிக்கவில்லை. இந்த நிலையில் இன்று ராஜஸ்தான் எல்லையில் pakishtan துணை ராணுவ படை வீரர் ஒருவர் இந்திய ராணுவத்திடம் சிக்கியிருக்கிறார். இந்த நபர் எல்லை தாண்டி இந்தியாவுக்குள் வந்து சில நபர்களை சந்தித்ததாக இந்திய ராணுவத்துக்கு தகவல் கிடைத்ததோடு இந்தியாவில் போர் நிலைமை எப்படி உள்ளது, எப்போது போர் தொடுக்க திட்டமிட்டுள்ளார்கள் என்பதை இவர் ஆராய்வதற்கு இந்திய எல்லைக்குள் வந்ததாகவும் தெரிய வந்திருக்கிறது.
ஏற்கனவே பஞ்சாப் மாநில எல்லையில் பிடித்த இந்திய ராணுவ வீரரை pakishtan தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும் நிலையில் தற்போது அதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக pakishtan வீரரை ராஜஸ்தான் எல்லை பகுதியில் இந்திய ராணுவத்தினர் சிறைபிடித்துள்ளார்கள். இந்த சம்பவம் இந்தியா pakishtan எல்லையில் மேலும் பதற்றத்தை அதிகப்படுத்தியிருக்கிறது. அடுத்த செய்தி. இந்தியா pakishtan போர் வெடித்தால் நாட்டை விட்டே ஓடிவிடுவேன், imramkhan கட்சி தலைவர் பரபரப்பு தகவல். இந்தியா pakishtan இடையே போர் வெடிக்கப் போகிறது என்றதும் pakishtan ராணுவ தளபதி மட்டுமின்றி ஆயிரக்கணக்கான ராணுவ வீரர்கள் தங்களது பணிகளை ராஜினாமா செய்தார்கள். குறிப்பாக pakishtan ராணுவ தளபதி லண்டனுக்கு ஓட்டம் பிடித்ததாக பரபரப்பு தகவல்கள் வெளியாகின. அதோடு பல ராணுவ வீரர்களும் இந்த போர் மிக உக்கிரமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு தங்களது குடும்பத்தினரை வெளிநாடுகளில் தங்களது உறவினர்களின் கட்டுப்பாட்டில் விட்டு வருவதாகவும் செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நேரத்தில் அங்குள்ள சில அரசியல் கட்சி தலைவர்களும் இந்தியா pakishtan போர் வெடித்தால் நாங்கள் நாட்டை விட்டே ஓடிவிடுவோம் என்று பரபரப்பு செய்திகளை வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக imramkhanஇன் கட்சியை சேர்ந்த அப்துல் கான் என்பவர் மீடியாவுக்கு அளித்த ஒரு பேட்டியில் இந்தியா பாகிஸ்தானுக்கிடையே போர் வெடித்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள் என்று அவரிடத்தில் கேட்கப்பட்ட கேள்விக்கு, அப்படி ஒரு சம்பவம் மட்டும் நடந்தால் நான் பாகிஸ்தானை விட்டே வெளிநாட்டுக்கு ஓட்டம் பிடித்து விடுவேன், காரணம் pakishtan ராணுவத்தின் பலம் எனக்கு நன்றாக தெரியும் என்று கூறியிருக்கிறார். அதையடுத்து அவரிடத்தில் இரண்டு நாடுகளுக்கிடையே போர் நடக்கிறது என்றால் அரசியல் கட்சி தலைவர்கள் தான் துணிச்சலாக இருக்க வேண்டும், மக்களுக்கும் தைரியம் கொடுக்க வேண்டும். ஆனால் நீங்களே இப்படி இன்னொரு நாட்டில் போய் பதுங்கிக் கொள்வேன் என்று சொன்னால் எப்படி என்று அவரிடத்தில் கேட்கப்பட்ட இன்னொரு கேள்விக்கு, pakishtan ராணுவத்தின் மீது எனக்கு நம்பிக்கை இல்லை, அதனால் தான் இப்படி சொல்கிறேன். அவர்களை நம்பி இந்த நாட்டில் இருந்தால் மிகப்பெரிய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியிருக்கும். அதோடு பாகிஸ்தானை சுற்றி தீவிரவாதிகள் முகாமிட்டுள்ளார்கள். அதனால் இந்த முறை இந்தியா pakishtan நாட்டுக்குள் புகுந்து அடிப்பதோடு தீவிரவாதிகளையும் துரத்தி துரத்தி வேட்டையாடுவார்கள். இதன் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். வீட்டை விட்டு வெளியே வர முடியாத நிலை கூட ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இதுபோன்ற சிக்கல்களை தெரிந்து கொண்டு நான் இந்த முடிவுக்கு வந்துள்ளேன் என்று imramkhan கட்சியின் முக்கிய தலைவர் கூறியுள்ளார்.
அதிநவீன ஏவுகணையை ரஷ்யாவிடமிருந்து வாங்கிய இந்தியா தற்போது பாகிஸ்தானுக்கு மறக்கவே முடியாத அளவுக்கு ஒரு மரண அடி கொடுக்க வேண்டும் என்பதற்காக இந்திய ராணுவம் தீவிரமாக தயாராகி வருகிறது. இதற்காக முப்படைகளும் தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் தங்களது நட்பு நாடுகளிடமிருந்து அதிநவீன ஆயுதங்களை இந்தியா வாங்கி குவித்து வருகிறது. தற்போது ரஷ்யாவிடமிருந்து இருநூத்தி அறுபது கோடி மதிப்பில் ஒரு புதிய ரக ஏவுகணையை இந்தியா வாங்கியுள்ளது. அதாவது இக்லா லாஸ் என்று சொல்லப்படும் இந்த ஏவுகணை குறைந்த தூர இலக்குகளை திட்டமிட்டபடி துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடியதாம். இது போன்ற லேட்டஸ்டான பல ஆயுதங்களை வாங்கி வரும் இந்தியா அது குறித்த போர் ஒத்திகையிலும் ஈடுபட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த பத்து நாட்களாக தங்கள் மீது தாக்குதல் நடத்தாத இந்தியா அதிநவீன போர்க்கருவிகளை வாங்கி போர் ஒத்திகையில் ஈடுபட்டு இந்திய ராணுவத்தை நவீனமயமாக்கி வருவது pakishtan ராணுவத்துக்கு மேலும் பீதியை கொடுத்து வருகிறதாம்.